சங்கீதம் சபையில வாசிச்சோம். 56வது சங்கீதம். அது எனக்கு மிகவும் பிடித்த மாதிரி இருந்தது. பாடல்கள், சங்கீதம், மெசேஜ் எல்லாம் ஒரே இதா போல ஆண்டவருடைய லீடிங் நல்லா இருந்தது. இந்த நாள்ல நீங்களும் ஆராதித்திருப்பீங்க. இந்த காரியங்களை பார்க்கலாம். சில காரியங்களை, உன்னுடைய அலைச்சல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் 56:8 போடப்பட்டிருக்கிறது. யாரும் என்னை பார்க்கல, எவ்வளோ அலைச்சல் குடும்பத்துக்காக, ஊழியத்துக்காக, மற்ற காரியங்களுக்காக நான் இவ்வளோ அலைச்சல் படுகிறேனே, அதற்கேற்ற பிரயாசங்கள், அந்த பிரயாசத்தின் பலனை நான் இன்னும் காணலையே. கண்ணீர் எவ்வளவு கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து நான் வடிக்கிறேன். இந்த வருடமும் கணக்கு முடிந்து போக போகிறது. இங்க போடப்பட்டிருக்க அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நம்ம செய்த நன்மைகளை மனிதர்கள் ஒருவேளை மறந்துடலாம், ஆனா கர்த்தர் கணக்கு வைக்கிறவருங்க. என் கண்ணீரை உங்களுடைய துருத்தியில வையும். ஏசப்பா நீங்க வைங்க, எனக்கு தேவன் என் கணக்கு கொடுக்க வேண்டும். என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. 12 காரியங்கள் எனக்கு மிகவும் பிடித்ததாக இருந்தது. இந்த சங்கீதம் 56:8 இருந்து 13 வசனம் வரைக்கும் ஒரு 12 காரியங்களை நான் குறித்து வைத்தேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். முதலாவது நம்முடைய அலைச்சல்கள், இரண்டாவது கண்ணீர், மூன்றாவது ஆண்டவர் கணக்கு வைப்பார், நான் கூப்பிடுவேன் அவர் என் பட்சத்தில் இருப்பார், புகழுவேன், நம்பி இருக்கிறேன், பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், பொருத்தனைகளை செய்வேன், நடக்கும்படி தப்புவியாதிருப்பீரோ என்று சொல்லி கடைசியில முடிக்கிறத பார்க்கிறோம். கடைசி 2 வசனத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம அந்த நாள்ல முடிச்சிடலாம். தேவனே, நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகள் என் மேல் இருக்கிறது. எத்தனை பொருத்தனைகள்ல வருஷ கடைசியில 1ஆம் தேதி 31ஆம் தேதி நைட்டு அநேக பொருத்தனைகள், ப்ராமிஸ், ஆண்டவர் நான் உங்களுக்கு இது செய்வேன், அது செய்வேன், பைபிள் வாசிப்பேன், ஜெபிப்பேன், மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், சபைக்கு முக்கியத்துவம், உமக்கு முக்கியத்துவம், தாய் தகப்பனை நேசிப்பேன். எவ்வளவோ பொருத்தனைகளை நம்ம பண்ணுறோம்ல. இந்த வருஷத்தின் கடைசியில நம்ம பண்ணின பொருத்தனைகளுக்கு நம்ம உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கலாமா? நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ. அவர் உண்மையுள்ளவருங்க. நம்ம தான் உண்மையற்றவர்கள். அநேக நேரங்கள்ல ஆண்டவரை நம்ம மறந்து போயிடுறோம். அழகா தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் நீங்க தப்புவிக்கிற தகப்பனப்பா. இந்த வருஷம் ஃபுல்லா என்ன நீங்க தப்பு வச்சிருக்கிறீங்க, இனியும் நீங்க என்ன தப்பு வைப்பீங்க.
நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள், தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஏங்க மனுஷனை குறித்தே பயந்துகிட்டு இருக்கிறீங்க? பயப்படாதீங்க. மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? இந்த ஆத்துமாவை கொல்லவே முடியாது. சரீரத்தை மாத்திரம்தான் மனுஷன் கொல்லுவான். ஆத்துமாவையும் சரீரத்தையும் கொல்ல வல்லவருக்கு பயப்படுங்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மளை தப்புவித்தார், நம்மளுக்கு நன்மை செய்தார். நம்முடைய கணக்கு துருத்தியில இருக்கு, நம்முடைய கண்ணீர் துருத்தியில வச்சிருக்கிற கணக்கு வச்சிருக்கிறார். மகளே மகனே கவலங்காத, வருஷம் முடியுது, அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறல, கண்டிப்பா நிறைவேறும். உங்க அலைச்சல்களை அவர் பார்த்திருக்கார், உங்க கண்ணீரை பார்த்திருக்கிறார். மனுஷன் உதவி செய்ய முடியாது, அதை தேவன் சில நேரங்களில் அடைத்து போடுகிறார். கடைசியா ஒரு வசனம் எனக்கு மிகவும் பிடித்தது. 1 சாமுவேல் 16:7 போடப்பட்டிருக்கிறது. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், என் தேவனோ இருதயத்தை பார்க்கிறவர். மனுஷன் பார்க்கிற பிரகாரமாய் அவர் பார்ப்பதே கிடையாது. கவலைப்படாதீங்க, உங்க இருதயத்தை உங்க நல்ல குணத்தை அவர் பார்க்கிறார். மத்தேயு 5:8 போடப்பட்டிருக்கிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவனை தரிசித்து நம்மளுக்கு நன்மை செய்கிற தேவனை புகழ்ந்து பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? God bless you. Thank you.